ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன கும்பாபிஷேகத்திற்கு புனித நீரானது ராமேஸ்வரம் உள்ளிட்ட புண்ணிய தீர்த்தங்களிலிருந்து எடுத்து வரப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த புனித நீர் என்பது கும்பம் ஒன்றை கோவிலில் உள்ள தெய்வ சிலை அருகில் வைத்து தர்பை மாவிலை கொண்டு மந்திரங்கள் சொல்லப்பட்டு தெய்வ சக்தி பிம்பத்திலிருந்து கும்பத்திற்கு மாற்றப்படும். அந்த தெய்வ சக்தி பிம்பத்திலிருந்து கும்பத்திற்கு மாற்றப்படும். கும்பத்தில் வைக்கப்பட்ட புனித நீரில் இறை சக்திகளை ஆவாகனம் செய்து குறிப்பிட்ட யாகத்தின் மூலம் மந்திர உச்சாரணம் செய்து கும்பத்திற்குள் வரவழைக்கப்பட்ட சக்தியை கடவுள் சிலைகள் மற்றும் கோபுர கலசங்களில் நிலையாக இருக்கும்படி அபிஷேகம் செய்வதுதான் கும்பாபிஷேகம். பக்த கோடிகளுக்கு ஒரு அன்பான அறிவிப்பு. இந்த கும்பாபிஷேகத்திற்கு பிறகு அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கோவில் வளாகத்திற்கு அருகில் உள்ள CLC கல்லூரியில் இந்த அன்னதானம் நடைபெறும். ஆதலால் பக்த கோடிகள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. புண்ணிய கலச நீர் புறப்பாடு தொடங்கிவிட்டது. நமது ஈரோடு மாவட்டம் வீரப்பன் சத்திரம் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலய புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்திற்கு ராமேஸ்வரம் உள்ளிட்ட பல புண்ணிய தலங்களிலிருந்து தீர்த்தங்கள் கொண்டு வரப்பட்டு இதோ கலசத்திற்கான அபிஷேகத்திற்காக புறப்பாடு தொடங்கிவிட்டது. இந்த கலச நீரில் பல புண்ணிய தீர்த்தங்களிலிருந்து எடுத்து வரப்பட்ட இந்த கலச நீரானது மூல விக்கிரகத்தில் உள்ள சக்தியை இந்த கலச நீருக்கு முதலில் வரவழைத்து மூலவர் ஆற்றல் பிம்பத்தில் இருந்து கும்பத்திற்கு வந்துவிடும். இதை அடுத்து திருப்பணிகள் நடைபெறும். இதற்கிடையே கும்பத்தில் உள்ள சக்தியை பாலாலயம் செய்து பூஜைகள் செய்து வருவார்கள். இந்த யாக பூஜைக்கு பிறகுதான் இந்த கும்பத்தில் உள்ள நீருக்கு இறை சக்தி முழுமையாக கிடைக்கும். அந்த கும்பத்து நீரை கொண்டுதான் அங்குள்ள இறை சக்தியை கோவில் கலசத்திலும் சிலைகளிலும் பரிபூர்ணமாக நிலை பெற செய்ய இந்த கும்பாபிஷேகம் என்னும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற உள்ளது. இதோ இந்த புண்ணிய கலச நீரானது மகா கும்பாபிஷேகத்தின் பொருட்டு கோபுர கலசங்களுக்கு வேத விற்பனர்கள் சூழ, அருட்சான்றோர்கள் சூழ எடுத்து செல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் அம்மனை நினைத்து அம்மனின் அருள் பெற அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
முதலாவதாக நடைபெறும் பூர்ண கும்பாபிஷேகம் என்பது அந்த விநாயகர் ஆலயத்தில் நடைபெறும். அதன் பிறகான கும்பாபிஷேகம் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் கலையத்திற்கு நடைபெறும். மூன்றாவதாக ராஜகோபுர கலசத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெறும். பக்த கோடிகள் அனைவரும் ஆத்மார்த்தமாக உள்ளன்போடு நீங்கள் வேண்டிய அனைத்தும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க இந்த ஈரோடு மாவட்டம் வீரப்பன் சத்திரம் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் அருள் புரிவாராக. இதோ சிவாச்சாரியர்கள் சூழ புனித நீர் ஸ்ரீ ராமேஸ்வரம் உள்ளிட்ட புண்ணிய தீர்த்தங்களிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீரானது இறை சக்தி நிரம்ப நிரம்ப சிவாச்சாரியார்கள் சுமந்து கொண்டு கலசத்திற்கு சென்று விட்டார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக நிகழ்வு சீரோடும் சிறப்போடும் நடைபெற உள்ளது. முதலாவதாக விநாயகர் கோவிலுக்கான கும்பாபிஷேக நிகழ்வு. அடுத்தடுத்து ஒரு நிமிட இடைவெளியில் முதலில் விநாயகர் ஆலய கும்பாபிஷேக நிகழ்வு, அடுத்ததாக ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக நிகழ்வு, மூன்றாவதாக ராஜகோபுரத்தினுடைய கலசத்திற்கான கும்பாபிஷேக நிகழ்வு என்று நடைபெறும். ஏன் முதலில் விநாயகர் ஆலய கும்பாபிஷேகம்? விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினான் கண்ணில் பணியின் பணிந்து கொடிய துன்பங்களை வேறறுக்க கூடியவர், பொருள் பற்றை தணிப்பவர், வானுலகிற்கும் மண்ணுலகிற்கும் தலைவர். இவரை வணங்கினால் நன்மை பல பெற்று வாழலாம். எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அது எவ்வித இடையூறும் தடையும் இல்லாமல் முற்று பெற விநாயகர் வழிபாட்டுடன் ஆரம்பிப்பதுதான் வழக்கம். அந்த வகையில் எல்லாவித தடைகளும் இடையூறுகளும் நீங்கி ஈரோடு மாவட்ட வீரப்பன் சத்திரம் வாழ் மக்கள் அனைவரும் வளமோடும் நலமோடும் வாழ எல்லாம் வல்லவனான முழு முதல் கடவுளான விநாயகருக்கு இன்றைய தினம் முதல் கும்பாபிஷேகம். சுக்லாம் வரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தையே. எல்லா தடைகளையும் இடையூறுகளையும் நீக்கக்கூடிய நான்கு கரங்களை உடையவரும் எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருளும் நிலவை போன்ற தன்மை உடையவருமான விநாயகருக்கு ஆனந்தமயமாக அருட்காட்சி அளிக்கும் விநாயகருக்கு முதல் கும்பாபிஷேகம் இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் சீரோடும் சிறப்போடும் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா, அதனைத் தொடர்ந்து ராஜகோபுர கலசத்திற்கான திருக்குட குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற உள்ளது. இன்றைய தினம் மாலை சாற்றப்படுகிறது. ஈரோடு மாவட்டம் வீரப்பன் சத்திரம் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக திருமுட கலசத்திற்கான அர்ச்சனைகள் செய்யப்பட்டு மாலைகள் சாற்றப்படுகிறது.